வணக்கம் மக்களே, குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. TNPSC நினைச்சா கொஞ்சம் லைட்டா பயமா தான் இருக்கு. உண்மையிலே சொல்லணும்னா பயம்தான். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நல்லா ஒரு விஷயத்த கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. இங்க என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேட் ஆஃப் நோட்டிபிகேஷன் நேத்து. நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க, சார் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செய்து ஒரு வாரம் போகட்டும், ஒரு வாரம் போகட்டும், ஒரு வாரம் அதன் பிறகு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சில சாஃப்ட்வேர் ப்ராப்ளம், வெப்சைட்ல ஏதாவது ப்ராப்ளம் வரும், அதுக்கப்புறம் நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. இப்பவே மொதல் நாள்லயே போய் அப்ளை பண்ணாதீங்க. அப்ளை பண்றது சில பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தும். ஸோ அதனால வந்து குறைஞ்சது நீங்க இப்ப இன்னைக்கு இந்த வீடியோ வந்து போடுறது வந்து ஜனவரி 31ஆம் தேதி போடுறேன். ஸோ தயவு செய்து பிப்ரவரி 5ஆம் தேதி அந்த ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணுங்க. பிப்ரவரி 5, 6 அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்ல யாராவது நல்ல நாள் பாக்குறீங்கனாலும் ஓகே. சரி, நோட்டிபிகேஷன் வந்தது நம்ம பார்த்தாச்சு. 1 மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு மாசம் எப்பயுமே வந்து 30 நாள் டைம் கொடுப்பாங்க அப்ளை பண்றதுக்கு. ஓகே, நான் ஒரு வாரம் கழிச்சு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே நேரத்துல கடைசியும் அப்ளை பண்ணாதீங்க, அது வந்து ஹரிபரியை ஏற்படுத்தும். சர்வர் வந்து பாத்தீங்கன்னா டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரைட்டா? அப்ளிகேஷன் ஆரம்பிச்சு எல்லாமே கரெக்ஷன் எல்லாமே முடிஞ்சு உங்களுக்கு ஜூன் மாசம் எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? இப்ப என்ன விஷயம்னா, இந்த வாய்ப்பை விட்டுட்டீங்கன்னா, இந்த ஜூன் இதை வந்து வாய்ப்பை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எப்ப அடுத்த ரிசல்ட், இதோடைய ரிசல்ட் எப்ப வரும்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்றேன். ஓகே, ஸோ இப்போ நீங்க பாத்தீங்களா கிளிச் ஆயிடுச்சு. சரி, இப்ப எப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன், உங்களுக்கே தெரியும். 2024 போஸ்டிங்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட்டா? 2025ல தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டே வரும். இங்க பாத்தீங்கன்னா வந்து இருக்கும் 2025 ரிசல்ட் வந்து 2025 ஜூன் 9 2024 எக்ஸாம். அங்க இருந்து 6 மாசம் கழிச்சு தான், ஏன்னா வந்து ஜூன் வச்சுக்கோங்க, ஜூலை அப்படின்னு பார்த்தா ஒரு 6 மாசம், ஏன்னா அடுத்த வருஷம் தான் ரிசல்ட்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த அடுத்த வருஷம் ரிசல்ட்டுக்கு அடுத்து, இந்த அடுத்த வருஷம் ரிசல்ட் கழிச்சு இவனே வந்து 6 மாசம் 7 மாசம், கிட்டத்தட்ட 7 மாசம் போட்டிருக்கான்ல. ஸோ அப்ப கொஞ்சம் தோராயமா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா, ஏன்னா இவன் ஒரு வருஷம் அவன் பண்றான். ஸோ அப்ப ஜூன் 2025ல தான் ரிசல்ட்டே, ஆக்சுவல் ரிசல்ட்டே வரும். ஆக்சுவல் ரிசல்ட்டே வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் வெளியிடுவான். ஓகேயா? ஸோ அப்ப நம்ம போஸ்டிங்ல போய் உட்கார்றது வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஆயிரும். செப்டம்பர் இல்லைன்னா அக்டோபர்ல தான் வந்து போய் உட்காருவோம். ஜாப் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேயா? சேலரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாசம், அதுக்கு அடுத்து தான் அக்டோபர், செப்டம்பர் இருந்துச்சுன்னா அக்டோபர் 1ஆம் தேதி, இல்லைன்னா வந்து நவம்பர்ல. ஓகே, ஸோ அப்படிதான் வந்து நமக்கு வரப்போகுது. ஸோ அப்ப எப்படி பார்த்தாலும் நமக்கு 2025 கடைசி ஆயிரும். கொஞ்சம் யோசிங்க. அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் நோட்டிபிகேஷன் எப்போ வரும்? Next notification. So first time prepare பண்ற ஸ்டூடெண்டா இருக்கட்டும், ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டா இருக்கட்டும், நீங்களாம் ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த வாய்ப்பை விட்டுட்டீங்கன்னா அடுத்த வாய்ப்பே கிடையாது. இது பயம்தான், உண்மையிலேயே பயம்தான். ரைட்டா? ஸோ ஏன்னா வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து ஜனவரி மாசம் முடிஞ்சிருச்சு 2024. அப்படியே கொஞ்சம் விட்டோம்னா வந்து ஜூன் போனதே தெரியாது, புசுக்குன்னு வந்துடும். இத்தனை நாள் வந்து நோட்டிபிகேஷன் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்தீங்களா? இப்ப எக்ஸாம் எப்போ வரும்னு நீங்க கேட்க மாட்டீங்க. அடுத்து எப்போ வரும்னு என்ன தெரியுமா கேட்பீங்க? ரிசல்ட் எப்போ வரும்னு கேட்பீங்க.
அந்த அளவுக்கு ஓடிரும். அப்படியே டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 1 2025 நியூ இயர் வந்துரும். இப்படி நான் ஒரு வருஷத்தை அதுக்குள்ள நான் சொல்றேன், சல்லுன்னு வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஜனவரி 2025 வந்துரும். 2025ல எல்லாருமே ஒரு டாக் என்ன இருக்கும்னா குரூப் 4 ரிசல்ட் எப்போ வரும், 2024 குரூப் 4 ரிசல்ட் எப்போ வரும் அப்படியே சொல்லிட்டு இருப்பான். நல்லா கவனிங்க, 2022 குரூப் 4 ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போன இதுக்கு முன்னாடி இருந்த குரூப் 4 வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க. இதுக்கு போன ஃபர்ஸ்ட் குரூப் 4, இதுக்கு முன்னாடி குரூப் 4 ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்ப வெளியிட்டான்னு உங்களுக்கு தெரியும், 2023. ஆனா எப்ப நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, 30ஆம் தேதி 30/3 மார்ச் 30 2022 நோட்டிபிகேஷன் விட்டு அவன் பாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி அப்ப வந்து 7000 சொச்சம் இருந்துச்சு. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேஸ் அப்படின்னு சொல்லும்போது நோட்டிபிகேஷன் வந்து எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா எப்ப நடந்திருக்கும், லாஸ்ட் அப்ளிகேஷன் அது இதுன்னு கொடுத்துருக்கான். எக்ஸாம் வந்து 2022 வந்து பாத்தீங்கன்னா ஜூலைல நடந்திருக்கு. ஓகேங்களா, ஜூலை மாசம் நடந்திருக்கு. ஸோ இப்ப ஜூலை 24 எக்ஸாம் நடந்துச்சு. ரிசல்ட் வந்து 2023 தான் வந்து வெளியிட்டாங்க. இவனே ஒரு டேட் கொடுத்துருப்பான், இவனே ஒரு டேட் வந்து போன தடவை கொடுத்துருப்பான். ஓகே, அக்டோபர்லயே வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்துச்சா? வரல. இவனே 6 மாசம் தள்ளி தான் வைக்கிறான். இதுலயாவது 3 மாசம், ஏன்னா ஜூலை நடந்து ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர், ஓகே 3 மாசம் கொடுத்துருந்தான். இப்ப அவங்களே வந்து TNPSC 6 மாசமா தள்ளி வச்சிட்டாங்க. இந்த புது இதுல வந்து பாத்தீங்கன்னா 6 மாசம் தள்ளி வச்சிட்டாங்க. இப்ப இந்த 6 மாசம் தள்ளி வச்சு எப்ப வரும் அப்படின்னு கேட்டா ஒரு வருஷம் ஆக்கிடுவான். அப்படி இப்படின்னு ஒரு வருஷம் ஆக்கிடுவான். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இந்த நோட்டிபிகேஷன்லயே போய் பாருங்க, ரிசல்ட்லயே போய் பாத்தீங்கன்னா எப்ப வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். ரைட்டா? ரிசல்ட்ல போய் பாத்தீங்கன்னா வந்து லேட்டஸ்ட் ரிசல்ட்ல போய் பாத்தீங்கன்னா குரூப் 4 எப்ப வந்துச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப இந்த வந்த குரூப் 4 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டு தான் ஆகும். இது வந்து தவிர்க்கவே முடியாதது. ஓகே, 6/4, ஓகே 6/4 போலதான் இவன் வந்து இது போட்டிருக்கான். ஓகே, ஸோ 6/4/2023 ரைட்டா? ஸோ இந்த கவுன்சிலிங் இதெல்லாம் நடந்து இவங்களுக்கு ஜாபுக்கு போனதே இப்பதான் வந்து ஒரு 2023 செப்டம்பர்ல போயிருப்பாங்க. ஓகே, 2023 செப்டம்பர்ல அந்த ரேஞ்சில் தான் இவங்க வந்து ஜாபுக்கே போனாங்க. ஸோ அப்போ ஃபைனல் இதுவே வந்து பாத்தீங்கன்னா எப்போ வந்திருக்கு பாருங்க, 24/3 அக்டோபர்ல சொன்னது மார்ச்ல தான், அடுத்த வருஷம் மார்ச் தான் வந்திருக்கு. ஸோ அப்போ அதே மாதிரி தானே இதுவும். ஆனா இவன் இப்பவே வந்து 6 மாசம் கொடுத்துட்டான். ஓகே, இவனே 6 மாசம் டிலேன்னு கொடுத்தானா ஒரு வருஷம் ஆக்கிடுவான். ஸோ தயவு செய்து படிக்க ஆரம்பிங்க. நீங்க படிக்கிறது இந்த வருஷம் தான் லாஸ்ட்னு நினைச்சிட்டு படிக்கணும். இதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம், பிரைவேட் வேலைக்கு போயிடணும். பிரைவேட் வேலைக்கு போயிடணும். ஏன்னா ஆக்சுவலா நான் வந்து பிரைவேட் வேலைக்கு போங்கன்னு சொல்ல வரல. பிரைவேட் வேலைங்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி கவர்மெண்ட் வேலை வேணும்னு நினைச்சிட்டு வெறித்தனமா படிக்கணும். ஒவ்வொரு நாளும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 10 மணி நேரம் படிங்க, 20 மணி நேரம் படிங்க, ஒரே நாள்ல மொத்தமே இருக்கிறது 24 மணி நேரம். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா 12 மணி நேரம் படிங்க, 15 மணி நேரம் படிங்கன்னு எல்லாம் சொல்றாங்க நிறைய பேரு. நானும் வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி UPSC அதெல்லாம் பார்க்கும்போது 12 மணி நேரம் படிக்கிறாங்க. படிச்சவங்களும் நான் பார்த்திருக்கேன், நானும் படிச்சிருக்கேன். ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில 4 மணி நேரம் உட்காந்து ஒரே சிட்டிங்ல உட்காந்தெல்லாம் நாங்க படிப்போம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா ஆனால் உங்களால முடியுமா? உங்களால முடியும்னா 10 மணி நேரம் படிங்க. அப்படி முடியாட்டி 5 மணி நேரம் படிக்கிறீங்கன்னாலும் கான்சன்ட்ரேஷனோட ரொம்ப கவனம் செலுத்தி தமிழ், மேக்ஸ், ஜிகே மூணையுமே 5 மணி நேரத்துல ஒரு ரேஷியோல வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தமிழுக்கு வந்து வச்சுக்கோங்க. 2 இல்லைன்னா 3 மணி நேரம் தமிழுக்கு வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் மேக்ஸ், 1 மணி நேரம் ஜிஎஸ், ஒரு ரேஷியோல வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது வீக்கா இருக்கோ அதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. எது ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நேரத்தை ஒதுக்கிக்கோங்க. ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மனிதர்கள், ஒவ்வொரு மாணவர்கள், ஒவ்வொரு மனிதர்கள் தனி நபர்கள். உங்களை பத்தி உங்ககிட்ட தான் கேட்கணும். உங்களை பத்தி உங்ககிட்டயே கேளுங்க. ஓகே, கணேசன் நான் வந்து என்ன படிக்கணும், குமார் நான் என்ன படிக்கணும், சாமுவேல் நான் என்ன படிக்கணும், அகமத் கான் நான் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. சீதா நான் என்ன படிக்கணும், ராமா நான் என்ன படிக்கணும். ஸோ உங்களை பத்தி நீங்களே கேட்டுக்கோங்க. நீங்க கேட்கும் போது உங்களுக்கே ஒரு ஆன்சர் வெளியே வரும். என்னால இவ்வளவுதான் படிக்க முடியும். அந்த நேரத்தை ஒதுக்கி வச்சுக்கிட்டு அந்த ரேஷியோல படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க 10 மணி நேரம் உட்காரணும் ட்ரை பண்ணீங்கன்னா 5 மணி நேரம் தான் படிப்பீங்க. உங்க கெப்பாசிட்டி 5 மணி நேரம்னா 5 மணி நேரம் தான் படிப்பீங்க. மிச்சம் 5 மணி நேரம் சும்மா இருப்பீங்க. அது தேவையில்லை. அந்த அந்த மிச்சம் இருக்கக்கூடிய நேரத்துல வேற ஏதாவது ப்ரொக்யூரா வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கோங்க. ரைட்டா? வேற ஏதாவது ஒர்க் பண்ணுங்க, பார்ட் டைம் ஒர்க் பண்ணுங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. அந்த 5 மணி நேரம் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க. டெய்லி வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாங்ஸ் கேளுங்க. என்டர்டைன்மெண்ட்டை குறைச்சிக்கிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா படிக்கணும்னு நினைக்காதீங்க. என்டர்டைன்மெண்ட் வேணும், ஆனா என்டர்டைன்மெண்ட் மட்டும் வேணாம். புரியுதா? படிக்கணும், படிச்சுக்கிட்டே மட்டும் இருக்க கூடாது. அப்பப்ப இந்த மூளைங்கிறது ரொம்ப டயர்ட் ஆயிரும். நீங்க ரொம்ப படிச்சா கூட ஃபெயில் ஆயிருவீங்க. அதாவது ரொம்ப படிச்சானா நான் சொல்ல வர்றது புரிஞ்சுக்கணும். கான்சன்ட்ரேஷனோட படிச்சீங்கன்னா கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. ஆனா கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆயிரும். ஓகேயா? நான் நல்லா கவனிச்சுக்கோங்க. அகல படிப்பதை விட ஆழ படிப்பதே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆழமாக படிங்க. ஒவ்வொரு புத்தகத்தையுமே அவ்வளவு விரும்பி அப்படி லவ் பண்ணி ஆழமா படிங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ண முடியும். ஸோ 2025 இவங்க சொன்ன மாதிரியே ரிசல்ட் விட்டாலும் நீங்க வந்து வேலைக்கு போறது ஜூன் மாசம் 2025க்கு வேலை போற மாதிரி இருக்கும். ஓகே, ஆனா இவங்க சொன்னபடி TNPSC நடக்குமா என்ன? நம்பிக்கை இருக்கா? இல்ல, வாய்ப்பு இல்ல. ஸோ அப்ப ஜூன் 2025ல தான் வந்து ரிசல்ட்டே, ஆக்சுவல் ரிசல்ட்டே வரும். ஸோ அப்படி பார்த்தா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்ல கூட வந்து ஜாபுக்கு போற மாதிரி இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம், 2 வருஷத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேலைக்கு போக ட்ரை பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், ஆல் the best. எல்லாருமே இந்த வீடியோ பார்த்த எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணணும், வேலைக்கு போகணும். உங்க வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி ஒரு சிறந்த குடிமகனாக, சிறந்த மகனாக, சிறந்த அண்ணனாக, தம்பியாக, தங்கையாக, அக்காவாக, அம்மாவாக நிச்சயமாக இருக்கணும். நன்றி, ஜெய்ஹிந்த்.